இங்கே வந்து அடிக்க போகிறாங்களே, கதை வாடுறதுக்கு அடிக்க போகிறாங்க வந்து. ஓ சட்டி சத்தம் கேட்குது. இந்தா போஸ்ட் கொடுக்குற, எடு எடு. இங்கே திரும்பி பாருங்க, அப்படியே
நெஞ்சு பார், அதே பார். திரும்புங்க, திரும்பி நில்லுங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பின்னுக்கு அங்கே பாருங்க போனேன். Messi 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 Messi, இங்கே இங்கே Messi Messi, இங்கே பாருங்க, இங்கே ஹாய் சொல்லுங்க, ஹாய் ஹாய் சொல்லுங்க.
கதையில
இங்கே பார்த்து ஹாய் சொல்லுங்க. ஹாய். எங்கே வலிக்கிட்டு நிற்கிறீங்க? எங்கே வலிக்கிட்டு நிற்கிறீங்க? எங்கே? அங்கேயா? இல்லை ஃபோட்டோவில் எடுக்க போகிறீங்க இன்றைக்கு? ஆ, இங்கே வாங்க Messi, நில்லுங்கப்பா, போய் நில்லுங்கப்பா. அங்கே வானத்தில் நில்லுங்க, ஃபோட்டோ எடுப்போம். நடவாங்க. ம், போஸ்ட் கொடுக்கணுமா? என்னண்டு எங்கள் குடும்பம் இருக்கா? திரும்பி நின்று திரும்புங்க, பின்னுக்கு திரும்புங்க, அவன் ஃபோட்டோ எடுக்க. ஆ சரி, இதில் நில்லுங்க, இதில் நில்லுங்க. இங்கே பார்த்து திரும்புங்க. இங்கே அப்பா பாருங்க,
Messi நில்லுங்க, வாகனத்தை பார்த்துக்கோங்க. திரும்புங்க, அதே பாருங்க, திரும்புங்க, திரும்பி நில்லுங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பின்னுக்கு அங்கே பாருங்க போனேன்.
Messi இங்க அதே பார்.
ம், இங்கே பார்த்து அங்கே பின்னுக்கு திரும்பி பாருங்க, பின்னுக்கு திரும்பி பாருங்க, ஃபோட்டோ எடுக்க. டேய் டேய்,
ரொம்ப பிடிக்கும் மேலே போ.
சரி இப்படி car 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 தானோ. வாங்க வாங்க வான் Messi.
வாங்க Messi, இங்க வாங்க.
ம், அங்கே போங்க, அங்கே போங்க, முன்னே போ, வாங்க. மேடம்
Messi இங்க பார் Messi. டேய் Messi வாங்க Messi.
இங்கே பாருங்க, இங்கே திரும்பி பாருங்க, இங்கே. ஆ அப்படிதான் திரும்பி பாருங்க, இங்கே சிரிங்க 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 சிரிங்க. சிரிங்க. அவன் சிரிச்சா தான் நல்லா இருக்கும் போட்டோ. சிரிங்க அவனப்பா. Messi இங்கே வந்து அடிக்க போகிறாங்களே, கதை வாடுறதுக்கு அடிக்க போகிறாங்க வந்து. ஓ சட்டி சத்தம் கேட்குதுந்தா
போட்டோ எடுக்க. Messi
பார்த்தீங்க Messi அடிக்க போகிறாங்க வந்து. எனக்கு என்ன சிரிங்க அவனப்பா. போஸ்ட் கொடுக்குற எடு எடு. இங்கே திரும்பி பாருங்க அப்படியே.
நெஞ்சு பார், அதே பார்,
என்ன?
போட்டோ எடுக்கிறேன்.
ஆனா இதுல வந்து ஆட்டின மாதிரி.
அவன் தட்டி கொண்டு
பாத்தியா Messi வந்து கேட்டுட்டு போய் நம்ம
சிரிச்சு கொண்டு இங்க பாருண்டா.
Messi அப்படியே இங்கே இங்கே பாருங்க அப்பாவை. Messi இங்கே அப்பாவை பாருங்க அப்படியே. வாட்டே இப்போ இல்லை வந்து சொல்லிட்டு போனோம் ஆட்டவனா வந்து. இப்போ இல்லை சொன்ன வந்து கதை ஆட்டவனா வந்து அடிப்பினமே. இங்கே பார்த்து சிரிங்க, நீ அப்பா பார்த்து சிரிங்க. ஆ சிரிங்க. என்னது அட்டை நிற்கட்ட நீங்கள் சிரிங்க இங்கே பார்த்து.